அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க மூன்று முடிச்சு சீரியலை இன்னைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம நந்தினியும் சூர்யாவும் ரொமான்ஸ் மலையில அப்படியே பொழிறாங்க. இதை பார்த்து நிறைய பேர் வயிறு எரிச்சல் அப்படியே சாகுறாங்க. அது சூப்பரா இருக்கு. அந்த கண்கொள்ளா காட்சியை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னொரு பக்கம் நம்ம சூர்யா மாதவிக்கு ஒண்ணு விடுறாரு கன்னத்துல, அது வேற லெவல். அதான் ஒரு குட்டி புறமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா என்ன நடந்ததுன்னா, நம்ம கல்யாணம் வந்து நம்ம சூர்யாட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு. உங்க கால்ல இப்படி வெடிக்காயம் பட்டதுக்கு காரணமே மாதவி அம்மா தான். அதாவது மாதவி அம்மா தான் தீக்குச்ச கொளுத்தி வெடியில போட்டிருக்காங்க. அதை வந்து நம்ம நந்தினி அம்மா வந்து பாத்துக்கிட்டாங்க. அதுக்கு அடுத்து நம்ம மாதவியை செவுட்டுல அடிச்சாங்க நம்ம நந்தினி அம்மா அப்படின்ட்டு நம்ம கல்யாணம் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு. என்னது, மாதவியை செவுட்டுல அடிச்சாளா நந்தினி? சூப்பர், நந்தினிக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வந்தது அப்படின்ட்டு நம்ம நந்தினியை பாராட்டணும் அப்படின்ட்டு நம்ம சூர்யா கூப்பிட்டு பாராட்டுறாரு. இன்னொரு பக்கம் அந்த மாதவி எல்லாத்தையும் வர சொல்றாரு. என் ரூமுக்கு வர சொல்லு கல்யாணம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கல்யாணம் போய் சொல்றாரு, என்னையே அடிச்சீங்களா, இப்போ சூர்யா சார் உங்களுக்கு கொடுக்க போறாரு அப்படின்னு நம்ம கல்யாணம் சந்தோஷத்துல போய் உங்களை சூர்யா சார் கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாதவி வந்து எதுக்கு கூப்பிட்ட அப்படின்னு சொன்ன உடனே, அதாவது அப்போ நீ தான் வெடியில தீக்குச்ச கொளுத்தி போட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா செவுட்டுல ஒண்ணு கொடுத்தாரு. நம்ம மாதவி அப்படியே அந்த இடத்துல அழுதுட்டாங்க. அதுக்கடுத்து நம்ம சுந்தரவல்லி வந்து, டேய் அவளை எதுக்குடா அடிக்க, இதுக்கெல்லாம் காரணம் அந்த நந்தினி தான்டா, அவதான் உன்னையும் மாதவியும் அக்காலையும் தம்பியும் பிரிக்கிறதுக்கு இப்படி திட்டம் போட்டு உன்ட்ட பொய் சொல்லிருக்கா அப்படின்னு சொன்ன உடனே, எந்த ஒண்ணும் நந்தினி சொல்லல, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னு நம்ம சூர்யா வந்து பயங்கரமா திட்டுறாரு. அதுக்கடுத்து நந்தினி, இனிமேல் நான் சும்மா இருந்தா சரிப்பட்டு வராது, நீ சீக்கிரம் நடக்க வை அப்படின்னு சொன்ன உடனே நம்ம நந்தினி வந்து சரி வாங்க சார் உங்களை நடக்க வைக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நந்தினி கால்ல மிதிக்க சொல்றாங்க. நம்ம சூர்யாவை நம்ம நந்தினி கால்ல மிதிக்கிறாங்க. அதுக்கடுத்து அப்படியே நைஸா நம்ம நந்தினி சூர்யாவை நடக்கிறதுக்கு அப்படியே கூட்டு வராங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா தடுமாறி நம்ம நந்தினியை கட்டி பிடிச்சிட்டாரு நம்ம சூர்யா. அதை பார்த்து அந்த சுந்தரவல்லி மாதவி எல்லாம் அப்படியே அதிர்ச்சி ஆகி போய் நிக்கிறாங்க. அது வேற லெவல். அதாவது இன்னைக்கு எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.